Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடிகர் விஜய் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர் இழப்புகள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தனர். அந்த சம்பவம் நடைபெற்றதை அடுத்து நாளுக்கு நாள் எக்கச்சக்கமான பிரச்சனை. ஆனா பாருங்க, ஃபேஸ் பண்றது விஜய் கிடையாது, விஜய் கட்சியும் கிடையாது. விஜய் விஜய் கட்சியும் காப்பாற்றுவதற்கென்றே ஊருக்குள்ள நிறைய கூட்டம் இருக்கு, கட்சியை சேர்ந்த கூட்டம். அதே போன்று கரூரில் நடந்த சம்பவத்தை குறித்து தினந்தோறும் ஆதாரபூர்வமாக காணொலியில் பதிவு பண்ற வரிசையில இந்த காணொலி ரொம்ப முக்கியமான காணொலி. விஜயோட ஒட்டுமொத்தமான முகத்திரையை ஆதாரபூர்வமாக காணொலி ஆதாரத்தோட கிழிக்கின்ற காணொலி. சோ ரொம்ப முக்கியமான சாட்சிகள் அடங்கிய, அதுவும் ஒரு சிறுவன் சொன்ன சாட்சி, இந்த கூட்டத்தை ஒட்டு மொத்தமா வேற இருக்கக்கூடிய சாட்சி அடங்கிய இந்த காணொலியை நண்பர்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டும் இந்த காணொலி உள்ள போயிடுவோம். அப்பவே சொன்னோம் கேட்டீங்களா? அப்பவே சொன்னோம் கேட்டீங்களா? யாருங்க முன்னாடியே சொன்னா கேட்கிறாங்க? விஜய் என்பவரோட கட்சி ஒட்டுமொத்தமாகவே உருவாக்கத்தின் பின்னணியில் இருப்பதே பிஸ்கே ஜேபி கட்சி தான். பிஸ்கே ஜேபி கட்சியோட மறுவடிவம் தான் பாருங்க விஜய் ஆரம்பித்திருக்கும் தாவாக்கா தவெக தாவாக்கா டிவிகே கட்சி என்பதுன்ட்டு ஏற்கனவே சொன்னோம்.
கால மாற்றத்திற்கேற்ப கொள்கை கோட்பாட்டில் மாற்றமும் மாறுதலும் வந்துதான் தீரும். அதை தவிர்க்கவே முடியாது.
ஏன் அப்படி விஜய் நடத்திய முதல் மாநாட்டிலே சொன்னாரு? கற்பூரத்தை அடிச்சு கூட சத்தியம் பண்ணுவாங்க, நாங்க அந்த டீம் இந்த டீம், நாங்க எந்த டீமுமே இல்லைன்ட்டு. ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்க தெரியும் இல்லைங்களா? என்னன்னா தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த ரகசியத்தை மூடி மூடி மறைச்சு கட்டி காப்பாற்றணும்னு நினைச்சாலும் முடியல, வெடிச்சு வெளியே வந்துச்சு. அப்படி வெடித்து வெளியே வந்து சிதறிய பூகம்பம் தான் பாருங்க ரெண்டு. ஏற்கனவே புள்ளையார் சுழி போட்டாச்சுன்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓப்பனாவே சொன்னாரு, அவருடைய கட்சி ஆட்களை வைத்தே விஜய் கட்சி கொடியை வச்சுக்கின்னு புள்ளையார் சுழி போட்டாச்சுன்ட்டு. ரெண்டாவது நாலு கோடியார் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன சொன்னாரு, அதுதான் பார்க்க போறோம். மூணாவது, நேற்றைக்கு அதிகப்படியாக ஓப்பனாவே திமுக அடுத்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்து விட்டால் தவெக கட்சியை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு ஓப்பனாவே ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்லிட்டாரு. அப்ப இந்த இடத்துல பொதுவான தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமா சிந்திச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா? ஏன்பா உங்க ரெண்டு கட்சியும் எதிரி புதிரிமான கட்சி, எப்படியும் சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவை எதிர்த்து தான் விஜய் பிரச்சாரம் பண்ண போறாரு. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியின் மீது உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை அப்படின்ற ஒரு சிந்தனை வரும் இல்லைங்களா? அப்படி வரக்கூடாது. அந்த சிந்தனை வரக்கூடாது என்பதற்காகத்தான் திட்டமிட்டு நடத்தப்பட்ட கரூர் சம்பவம் அப்படின்னு சொன்னா யாராவது ஏத்துப்பாங்களா? ஆனா பாருங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை அவங்க தான் உருவாக்கி இருக்காங்க. யார் யாருங்க? டிவிகே, பிஸ்கேஜேபி கட்சி, அதிமுக கட்சி, இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் பாருங்க ஒருவேளை கரூர் சம்பவம் திட்டமிட்டு இவர்கள் மூலமாகவே அரங்கேற்றப்பட்டதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க கூட்டாக சேர்ந்து கொண்டு. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், இந்த கரூர் சம்பவத்தின் பின்னணியில் சதி இருக்கு. சதினா கொலை.
கொலை பண்ணியிருக்காங்க எல்லாத்தையும். ரெண்டாவது கொலை, அது கூட எப்படி பண்ணிருக்காங்க? மிதிச்சே மிதிச்சு நசுக்கே கொலை பண்ணிருக்காங்க. மூணாவது போலீஸ் பாதுகாப்பு இல்ல, போலீஸ் பத்தல. நாலாவது இடம் சின்னதுங்க, குறுகலா போச்சுங்க, இடம் பத்தலைங்க. அஞ்சாவது உளவுத்துறை ஃபெயில் ஆயிடுச்சுங்க, உளவுத்துறை கோட்டை விட்டாங்க, உளவுத்துறை சம்பவத்தை தடுக்க தவறி விட்டது. அப்ப ஆறாவது விஜய், விஜய் கட்சி, விஜய் தரப்பு, விஜய் கூட்டம், ஆர்கனைசர்ஸ், இவங்க மேல தவறு. அவங்க மேல எந்த தவறே கிடையாது. அவங்க எல்லாம் நீட் அண்ட் கிளீன் ப்ராப்பரா இருந்திருக்காங்க, ப்ராப்பரா ஒர்க் பண்ணிருக்காங்க. விஜய் இதுக்குள்ள இருக்கவே கூடாது. கரூர் சம்பவத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. விஜய் உத்தமமானவர், நல்லவர், அவரை ஒதுக்குங்க. எல்லாத்துக்கும் காரணம் தமிழ்நாடு அரசு, திமுக கட்சி, செந்தில் பாலாஜி, உளவுத்துறை, தமிழ்நாடு போலீஸ். இந்த வரிசையில் தான் வரிசை கட்டி ஐந்து காரணங்களை முன்னிறுத்தி கூட்டமாக கொலை பண்றது, மிதிக்கிறது, போலீஸ் பத்தல, இடம் பத்தல, உளவுத்துறை கோட்டை விட்டுடுச்சு. இந்த மாதிரி ஒரு டிசைன்ல ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி எல்லாருக்கும் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து ஒவ்வொரு காப்பி கொடுத்து விஜயும் ஒரே மாதிரி தான் சொல்றாரு, எங்க மேல தப்பு இல்லைங்க. பிஸ்கே ஜேபி கட்சியும் அதைத்தான் சொல்கிறது, அதிமுக கட்சியும் அதைத்தான் சொல்கிறது, ஜாம்பிஸ் கூட்டம் விஜயோட ரசிகர்களும் சொல்வது இதைத்தான், எங்க மீது எந்த தப்பும் இல்லைங்க. நயினார் நாகேந்திரன் பேசுறத ஃபர்ஸ்ட் போடுங்க.
ஏன் அவர் பார்க்கலன்னா, அவர் போயிருந்தா அவருடைய உயிருக்கு யார் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அவரையும் அடிச்சு கொல்வதற்கு நாற்பத்தி ஒரு பேர் அடிச்சு கொன்னாங்க, மிதிச்சு கொன்னாங்க. நாற்பத்தி ஒரு பேர் அடிச்சு கொன்னாங்க, மிதிச்சு கொன்னாங்க. அதே மாதிரி அவரையும் யாராவது ஏதாவது பண்ணிடக்கூடாதுனால தான் பாதுகாப்பு கேட்டு கொடுத்திருக்காங்க. அரசாங்கம் பாதுகாப்பு கொடுத்து அவர் அந்த மக்களை போய் சந்திக்க.
Super super super. நடந்த சம்பவத்தை நேரில் கண்டதை போலவோ, four K eight K camera வைத்து நேரில் படம் பிடித்ததை போலவோ, அல்லது இதை போல மிதிச்சே கொல்லுங்க பாண்டி இவங்க தான் ஆட்களை அனுப்பி வைத்ததை போலவோ, அங்க என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்றாரு. தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அவர் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. கொலை தான் அங்க நடந்திருக்கு. அதுவும் சாதாரணமா கொலை பண்ணலங்க, மிதித்தே கொலை செய்வது. குழந்தைகள், பெண்கள் என்று யாரையும் விட்டு வைக்காம பார்க்காம மிதித்தே கொலை செய்தது. கரூர் கூட்டத்தில் சிக்கி உயிர் இழந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டு தப்பி உயிர் பிழைத்தவர்கள், நேரில் பார்த்தவர்கள் கொடுத்த ஒரே மாதிரியான வாக்குமூலம் என்னவென்றால், மிதிச்சாங்க, எல்லாரும் கழுத்து மேலே ஏறி நின்னாங்க.
மேலே விழுந்துட்டாங்க. அதை தள்ள ஆரம்பிச்சு அப்படியே விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி விழுந்தவங்க பின்னாடி நான் அப்படியே பின்னாடி நானும் விழுந்துட்டேன். அவங்க கீழே விழுந்தோடனே அவங்கள எழுந்திரிக்க முடியல, ஒண்ணும் முடியல. ஒரு சில பேர் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் போனோம், கும்பலில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம். கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்து எல்லாரும் மெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ முயற்சி பண்ணி வெளியே வந்துட்டேன். ஆமாம், மேலே நடந்து போனாங்க ஏறி. அப்புறம் எப்படியோ முயற்சி பண்ணி வெளியே வந்துட்டேன்.
மேலேருந்து கீழே கீழே விழுந்தனால கை கை ஊனி ஊனிட்டான். கை ஊனால கை எலும்பு எலும்பு கட்டாயிடுச்சு.
அம்மா பையன் கீழே விழுந்துட்டாங்களாமா. அம்மா என்ன போய் எல்லாம் ஏறி மிதிக்கிறாங்களாமா. மேலேருந்து கட்டையெல்லாம் மேலேருந்து கீழே விழுதுங்களாமா.
அங்க முன்னாடி இருக்கவங்க எல்லாமே வந்து நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி பின்னாடி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பைக்கு கீழே விழுந்ததுல வந்து ஒரு ரெண்டு லேடி வந்து உள்ள இருந்தாங்க. அவங்க காலில் நாங்கள் நான் வந்து தடுக்கி விட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் விழுந்துட்டேன். என் தங்கச்சி வந்து பின்னாடியே விழுந்துட்டாங்க. கையில இந்த இடத்துல இருந்து இங்க வரைக்கும் காயம், ரத்தம் வந்து உறைஞ்சிருந்துச்சு அம்மாக்கு. இந்த இடம்லாம் வந்து ஸ்லிப்பர் காயம் அப்படியே அச்சா இருந்துச்சு.
நிறைய பேர் இறந்துட்டாங்க. கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா? அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்க.
நான் ஒரு பக்கெட்டு இருந்தேன், என் பையன் ஒரு பக்கெட்டு, என் பிள்ளை ஒரு பக்கெட்டு, ஆளுக்கு ஒரு பக்கத்து இருந்தா. ரெண்டு பிள்ளைகள மட்டும் காணோம். கடைசியில் மேலே சீட்டியில் உட்காந்துருந்தாரு. நான் ஒரு பத்து இருபது பேர் சீட்டியில் உட்காந்துருந்தார். அந்த சீட்டி உடஞ்சி கீழே உளுந்து அது பிள்ளைங்க மேலே உளுந்து மிதிச்சு கொன்று விட்டாங்க என் பிள்ளைய.
நல்லா வயிற்றுல ரெண்டு கால் ஒருத்தர் வைக்கும் போது தான் நான் கையை பிடிச்சி.
சரி, இப்போ உங்களை மிதிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு நினைவெல்லாம் இருந்ததா?
நினைவெல்லாம் இருந்துச்சுங்க சார். நான் வந்து
அந்த குழந்தை தூக்க போகும்போது கீழே விழுந்தாராம், பையன் கீழே விழுந்தாராம். விழுந்தும்போது கூட்டம் ஒரே நெரிசலில் போட்டு அமுத்திறாங்க. அப்போ அவரால் எந்திரிக்க முடியல.
கீழே போட்டு மிதிச்சு மூச்சு திணறதுனால வந்து இறந்துட்டாரு.
வண்டி காலுக்குள்ள உள்ள சிக்கி நான் என் மேலே நாலு பேர் கிடந்தாங்க. அப்புறம் அடுத்த மேலே வந்து பதினஞ்சு பேர் மேலே இருந்தாங்க. பதினஞ்சு பேர் இருக்கும் தாவு கீழே வளைஞ்சு இருந்ததுனால நான் எழுந்துச்சு முண்டி வச்சு தாவு ரெண்டு கையிலும் பிடிச்சி எழுந்திரிச்சு நான் ரெண்டு பேர்த்துல காலை ஊனி.
இதுல ஒருத்தர் மேல பத்து பேர் கிடந்ததா சொன்னாங்க. அந்த பத்து பேத்துக்கு அடியில யார் கிடந்தாங்க? அவங்கவுங்க தப்பிச்சு ஓடுறது தான் பார்த்தாங்க. அடியில கிடக்கிறவங்களை பத்தி யாரும் யோசிக்கல.
சோ இவங்க எல்லாருமே சொல்வதை வைத்து பார்க்கும்போது மிதிக்கிற பழக்கம் கொண்ட கூட்டம் தான் பாருங்க அந்த இடத்துல சேர்ந்திருக்காங்க. சரி, இந்த சிறுவன் சொன்ன விஷயத்தை மிக முக்கியமாக பதிவு பண்ணுங்க இந்த இடத்துல.
இங்கிட்ட ஒரு கூட்டம், இங்கிட்ட ஒரு கூட்டம். அப்போ வந்து விஜய் முடிய பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. விஜய் முடிஞ்சோன்னே அதுக்கப்புறம் வந்து இங்கிட்டு இருக்கோங்க, இங்கிட்டு இருக்கோங்க, இங்கிட்டு இருக்குங்க தள்ளிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம் நான் வண்டி மேலே ஏறி அப்புறம் அப்புறம் அங்கிட்டு ஏறிட்டேன். அப்போ வந்து அம்மா வந்து கீழே விழுந்து அம்மாவெல்லாம் மிதிக்கிறாங்க.
அம்மா கடைசியா எப்ப பாத்தீங்க? அம்மா என்ன பேசுனீங்க அம்மாட்ட கடைசியா எப்ப பாத்தீங்க? அம்மா கடைசியா என்ன பேசுனீங்க?
அதுக்கப்புறம் பா பார்க்கவே இல்லை.
யோசிச்சு பாருங்க, அந்த பிஞ்சு உள்ளம் தான் கண்ட காட்சி அந்த பிஞ்சு உள்ளத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்திருந்தால் நினைவில் வைத்துக் கொண்டு தான் கண்ட காட்சியை அப்படியே சொல்லியிருப்பாரு. அம்மாவோட மேல ஏறி எல்லாரும் நின்று மிதிச்சாங்கன்ட்டு.
கீழே விழுந்து அம்மாவெல்லாம் மிதிக்கிறாங்க. கீழே விழுந்து அம்மாவெல்லாம் மிதிக்கிறாங்க.
சோ கண்ணால் கண்டவர்கள் அங்கு என்ன நடந்தது அந்த கூட்டத்தை குறித்து சொல்வதை வைத்து பார்க்கும் பொழுதோ, அல்லது நாலு கோடி அவர்கள் சொல்றாரு இல்லைங்களா மிதிச்சே கொலை பண்ணாங்க அப்படின்ட்டு, ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது அப்ப ஏதோ ஒரு கூட்டம் ஏதோ ஒரு கூட்டம் வேண்டுமென்றே உள்ள வந்து மிதிச்சே நசுக்கிய கொலை பண்ணாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் உருவாகி இருக்கும். அதை போன்ற எண்ணத்தை தான் பாருங்க விதைப்பதற்கு இந்த நொடி வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க, விசாரணை தான் தொடங்கிட்டாங்க இல்லைங்களா? ஒரு பக்கம் சிபிஐ அதிகாரிகள் களமிறங்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி களமிறங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விசாரிச்சு என்னன்னு ரிப்போர்ட் கொடுக்கட்டுமே அப்படின்னு கேட்கலாம். விசாரிச்சு அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்லாம் ஒரு ஓரம் வந்துட்டு போட்டாங்க, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில அந்த சம்பவம் யாரால் அரங்கேற்றப்பட்டது என்பதை நம்ம ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்கோம். விஜய் என்பவரோட தற்குறி தலைவன், விஜய் என்கின்ற ஒரு தற்குறி தலைவனோட முட்டாள்தனத்தால் தான் அதை போன்ற ஒரு உயிர் பலிகள் ஏற்பட்டது என்று. இருந்தாலும் ஏதோ ஒரு கூட்டம் உள்ள வந்திருக்கு, மிதிக்குது, நசுக்குது, கொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே, என்ன கூட்டங்க? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ரெண்டு வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். முதல்ல இந்த வீடியோ பாத்துருங்க.
இப்ப நம்ம பார்த்தது விஜய் நடித்த லியோ படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டு அந்த தியேட்டர்ல விஜயோட ஜாம்பிஸ் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கூட்டம் உள்ள போறாங்க அந்த ட்ரெய்லரை பார்க்கறதுக்கு. பொறுமையா போலாம், இருந்தாலும் வெறி. ஜாம்பிஸ் கூட்டம் எப்படிங்க பொறுமையா போகும்? வெறி அதிகமாகி ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து கீழே விழுந்தவங்களை பாருங்க, தூக்கி கூட விட முடியல, டைம் இல்ல. ட்ரெய்லர் போட்டா விஜய் மூஞ்ச பார்க்க முடியாம போயிடும் இல்லைங்களா? அதுக்காக கீழே விழுந்தவங்க உயிரா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஏறி மிதிச்சுட்டு எப்படி ஓடுறாங்க பாருங்க, வெறித்தனமா வெறித்தனமா ஓடுறவங்களும் சரி, கீழே விழுந்தவங்களும் சரி, எல்லாருமே ஜாம்பிஸ் கூட்டத்தை சேர்ந்த ஒரே ஒற்றுமையான ஜாம்பிஸ்கள் தானே. நம்மள மாதிரியே ஒரு ஜாம்பிஸ் கீழே விழுந்துட்டு இருக்கிறாங்கப்பா, தூக்கி விட்டுட்டாவது ஓடுவோம் அப்படின்னா பார்க்க மாட்டோமே, எதுக்கு பார்க்கணும், என் லியோ மூஞ்ச ஃபர்ஸ்ட் நான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு வெறியில கீழே விழுந்தவங்க என்ன யார் விழுந்திருக்காங்கன்னு தெரியாம ஏறி மிதிச்சுட்டு ஓடுறாங்க பாருங்க. இந்த கூட்டம் விஜய் நடித்த படத்தோட ட்ரெய்லரை பார்ப்பதற்காக ஏறி மிதிச்சுட்டு ஓடுற கூட்டம். அடுத்த வீடியோ போடுங்க சார். இப்போ கொலவெறித்தனமா ஓடி போற அந்த கூட்டம் எந்த கூட்டங்க? அதே விஜய் ரசிகர்கள் என்கின்ற ஜாம்பிஸ் கூட்டம் தான். ஆனா பாருங்க, தியேட்டர்ல டிக்கெட் வாங்கறதுக்காகவோ ட்ரெய்லர் பார்க்கறதுக்காகவோ இல்ல படத்தை பார்க்கறதுக்காக ஓடின கூட்டம் கிடையாதுங்க. கோவையில வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடந்தது இல்லைங்களா, அந்த இடத்துல வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடந்த அந்த வளாகத்தில் நடந்த கொடுமையான காட்சி தான் இது. எப்படி தியேட்டர்ல வெறித்தனமா ஓடினாங்களோ லியோ ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக, அதே மாதிரிதான் அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடக்கிற அந்த இடத்துலயும் இதே மாதிரிதான் வெறித்தனமா கொலவெறியோட ஓடுறாங்க. ஏறி மிதிச்சுட்டு கீழே நிறைய பேர் விழுந்திருக்காங்க, தூக்கி கூட ஓடல, நேரம் இல்ல, போய் சீட்டை பிடிக்கணும் துண்டு போட்டு அப்படின்ட்டு வெறித்தனமா எப்படி மிதிச்சுன்னு ஓடுறாங்க பாருங்க. இந்த ரத்த வெறி பிடிச்ச மிருக கூட்டம் ஓடி வர அந்த வேகத்தை பார்த்துட்டு அந்த வளாகத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் தூய்மை பணியாளர்கள் இருந்து செக்யூரிட்டி உட்பட எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க பாருங்க. எங்க மேல விழுந்து நம்மள கொலை பண்ணி ஏறி மிதிச்சுட்டு ஓடிய போறாங்கன்ட்டு. கரூர்ல ஏதோ ஒரு கூட்டம் வந்தது கூட்டம் வந்ததுனாங்களே, ஏதோ ஒரு கூட்டம் இல்லைங்க. அந்த கரூரில் கூடியிருந்த அனைத்து கூட்டமும் இந்த ரத்த வெறி பிடிச்ச மிருக கூட்டங்க தான், ஜாம்பிஸ் கூட்டங்க தான். அன்றைக்கு எப்படி லியோ ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக வெறித்தனமா கீழே விழுந்தவங்க யாருன்னு தெரியாம ஏறி மிதிச்சுட்டு வேமா சூசோ இல்லாம ஓடினாங்களோ, வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெறுகின்ற வளாகத்துக்குள்ள எப்படி வெறித்தனமா ஓடினாங்களோ, ஏறி மிதிச்சுட்டு கீழே விழுந்தவங்களை தூக்கி கூட விட்டுட்டு ஓடுவோன்ற ஒரு கேட்டசி கூட இல்லாம ஏறி மிதிச்சுட்டு ஓடினாங்களோ, இந்த ரெண்டு கூட்டம் தான் கரூர்ல கூடி இருக்கிற ஜாம்பிஸ் கூட்டம்.
வெளியே இருந்து யாரோ ஒரு ஏதோ ஒரு கூட்டம் வந்துச்சு வந்துச்சுன்னால எந்த கூட்டமும் கிடையாதுங்க. இந்த கூட்டம் தான், இந்த கூட்டம் தான் பாருங்க. உசுர உசுரோட வேல்யூ என்னன்னு தெரியாம கீழே விழுந்தவங்களை தூக்கி கூட விடுறதுக்கு நேரம் இல்லாம ஒரு நிழலை பார்க்கறதுக்காக ஓடும் போதே அந்த நிழலுக்கு சொந்தமான நிஜ ஹீரோ நேர்ல வராருன்னு சொல்லும் போது கீழே இருக்கிறவங்க கீழே விழுந்தவங்க எப்படிங்க தூக்கி விடுறதுக்கு நேரம் இருக்கும்? யாரு கீழே விழுறாங்களோ, குழந்தைகளோ பெண்களோ, மேல ஏறி நின்னு வீடியோ எடுப்போம் பேசுறதுன்னு சொல்ற இந்த ரத்த வெறி பிடிச்ச இதே மிருக கூட்டம் தான் அங்க வந்திருக்கு. மிதிச்சே கொலை பண்ணாங்கன்னு நாலு கோடியார் அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போயிட்டு அடிச்சே கொலை பண்ணாங்க. மிதிச்சு அடிச்சு கொலை பண்ணுங்கன்னு அனுப்பிச்சவங்களுக்கு தான் தெரியும் எந்த வகையில கொலை பண்ண சொல்லி அமிச்சாங்கன்னு சொல்லி. இருக்கட்டும், அது ஒரு ஓரமா தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, மிதிச்சு கொலை பண்ணாங்கன்னு சொன்னா இந்த கூட்டம் தான் மிதிச்சுது. ஒரு கட்சியோட தலைவன் கூடியிருக்கும் தொண்டர்கள் முன்னிலையில் பரப்புரை செய்வதற்காக வர்றாருன்னு சொல்லும் போது அந்த தலைவன் என்ன பேசுறாருன்னு கேட்டுட்டு ப்ராப்பரா வந்தவங்க ப்ராப்பரா கலைஞ்சு போயிருப்பாங்க. ஆனா பாருங்க, கரூர்ல நடந்தது எப்படிங்க? ஒரு கட்சி தலைவன் பரப்புரை செய்வதற்காக கேட்க வந்த கூட்டமா பார்த்தா அப்படி தெரியலீங்களே. அங்க பாருங்க, ஏதோ கலவரம் நடந்த இடம் மாதிரி எல்லோருடைய செருப்பு மொத்தமும் அவங்கவுங்க காலில் இல்லாம தரையில் தான் இருக்குது. ஒருவேளை சதி பண்ணி மிதித்தே கொலை செய்வதற்காக செட்டப் பண்ண கூலிப்படை உள்ள வந்து கொலை பண்ற மாதிரி இருந்தா கூட கொலை பண்ணிட்டு சைலண்டா ஓடிடுமா. செருப்பெல்லாம் விட்டுட்டு போக மாட்டான், தடயத்தெல்லாம் விட்டுட்டு போக மாட்டான். போரன்சிக்ல கண்டுபிடிச்சிருவாங்க யாரு இந்த செருப்பு போட்டு வந்தாங்கன்ட்டு கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. செருப்பெல்லாம் விட்டு போக மாட்டான், சாட்சியே இல்லாம தான் பண்ணிட்டு போவான். ஆனா பாருங்க, இவ்வளவு செருப்புகள் சிதறி இருக்கு. யார் போட்டு வந்த செருப்புங்க இதெல்லாம்? வேற யாரும் கிடையாதுங்க. இந்த செருப்பு காட்சியை பாருங்க. சாதாரண ஒரு ஒன்றரை நிமிஷம் ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக ஓடி போன அந்த கூட்டம் விட்டுட்டு போற செருப்பு தான் இது. ஒவ்வொருத்தர் கால்ல இருக்கிற செருப்பை கண்டது தெரியாம ஓடி போறதுக்கு தடையா இருக்கிற செருப்பை பாருங்க, கீழே விட்டுட்டு எல்லாரும் ஓடுறாங்க தலை தெரிச்சு. அதுவும் பாருங்க, ஒருத்தர் தலைமாற இன்னொருத்தர் மேல ஏறி நின்னு நமக்கு இடம் கிடைக்குமான்ட்டு டோருக்குள்ள எப்படி குதிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க பாருங்க. இதே ரத்த வெறி பிடிச்ச கூட்டத்தோட செருப்பு காட்சி வரிசையில அடுத்த செருப்பு காட்சியை போடுங்க சார். அதே கோவையில வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் நடைபெறுகின்ற வளாகத்தில் எப்படி ஓடுற கூட்டம், செருப்புலாம் விட்டுட்டு ஓடுறாங்க பாருங்க. ஏண்டா அப்படியே செருப்பு காலில் தான் போட்டுன்னு ஓடுங்களேன். ஒழுங்கா டோரை தந்தாங்கன்னா டீசெண்டா லைன்ல போயிட்டு போட்டு வச்சிருக்க சீட்ல போய் உட்காருங்களேன். எதுக்குடா இந்த மாதிரி பைத்தியக்கார மாதிரி ஓடுறீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப மூன்று செருப்பு காட்சிகளை வரிசைப்படுத்தி பாருங்க. இதே விஜய் ரசிகர்கள் என்கின்ற வெறி பிடித்த ஒரே ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு சொந்தமான செருப்பு கால்கள். விஜய் கட்சி ஆரம்பித்த கையோடு இந்த கூட்டம் எல்லாம் புனிதவான்களா மாறிட போறாங்களா? ம் இல்ல என்னைக்காவது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிவு வளர்ந்துட போதா இவங்களுக்கு? இல்லைங்களே.
உள்ள போகாதீங்க, இவங்க ஒழுங்கா அரேஞ்ச் பண்ணல போல. உள்ள அவ்வளோ ஒரு ரெண்டாயிரம் பேர் கிட்ட இருப்பாங்க. எல்லாரும் ஒரே ஸ்க்ரீன்ல போட்டாங்க, ரெண்டாயிரம் பேர் கிட்ட இருக்காங்க. பட் உள்ள எல்லாரும் பாவம் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள மட்டும் என்ன ரெஸ்கியூ மட்டும் பண்ணா போதும்.
ஓ, செமையா இருந்துச்சு. என்ன அது வரைக்கும் போனீங்கன்னா செருப்பு தெரியல, ஃபுல்லா நசுக்குனதுல ஃபுல்லா சட்னி ஆயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு நாலு பேர் மயக்கம் போட்டாங்க. ஒரு கோல்டு செயின் வந்து விழுந்துருச்சு, மெட்டி விழுந்துருச்சு, நாலு பைக்கை ஃபுல்லா அடிச்சு உடச்சு மேலே ஏறி நின்னுட்டாங்க.
அன்றைக்கு ட்ரெய்லரை பார்க்கறதுக்காக ஓடி போன அதே காட்டு கூட்டம் தான் இவரை பார்ப்பதற்காக கூடியிருக்கிற இந்த காட்டு கூட்டம். இந்த காட்டு கூட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியாது, இருந்தாலும் பாருங்க பாதுகாப்பு மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆனால் இந்த காட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குங்க? இந்த காட்டு கூட்டத்தோட தலைவங்கிட்ட இருக்கு. அப்ப நம்மளோட ரசிகர் கூட்டம் காட்டு கூட்டம்னு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும். அப்படி தெரிந்த பிறகும் கூட இந்த காட்டு கூட்டத்தை தடுக்க தவறியது காவல்துறையா, திமுகவா, இல்ல இந்த தற்குறி தலைவனா? இந்த காட்டு கூட்டத்தின் நடுவே சிக்கி தவித்து வெளியில் வர முடியாம நசுங்கியே மிதித்தே பலியாக்கப்பட்டவர்கள் தான் பாருங்க, பெண்களும் குழந்தைகள் உட்பட கரூரில். சோ நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னார் இல்லைங்களா, மிதிச்சே கொலை பண்ணாங்க, மிதிச்சே கொலை பண்ணாங்கன்னு. உண்மையில் மிதிச்சது உண்மைதான், கொலை பண்ணது உண்மைதான். ஆனா பாருங்க, அப்படி மிதிச்சு கொலை பண்றதுக்காக வெளியே இருந்து எந்த ஒரு கூலிப்படையும் வரல. இந்த ரசிகர்கள் ஜாம்பிஸ் கூட்டம் தான் பாருங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம தன்னோட தலைவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக கீழே விழுந்தவங்களை தூக்கி விடுறதுக்கும் டைம் இல்லாம கையில மொபைலை வச்சுக்கின்னு கீழே இருக்கிறது உயிர்னு இல்லாம மிதிச்சே நசுக்கி கொலை பண்ணிட்டு வீடியோ எடுத்துக்கிறாங்க. இல்ல சதி பண்ணாங்க, வெளியேந்து உள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே பாருங்க, சுத்தி live main stream media live போயிட்டு இருக்கு. அது இல்லாம எக்கச்சக்கமான ஃபோர் கே எயிட் கேன்ற கேமரா விஜயோட வாகனத்தை சுத்தி இருக்கு. ட்ரோன்ஸ் கேமரா எல்லாம் பறந்துனுங்கிறது ஏராளமாக. அதுல ஏதாவது ஒண்ணு சதி செய்ததற்குண்டான அடையாளங்கள் ஆதாரங்கள் பதிவாகி இருந்தா எடுத்து போட்டிருக்க வேண்டியதுதானே. இன்றோடு பாருங்க, சம்பவம் நடந்து ஒரு இருபது இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல கடந்து விட்ட நிலையில் ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு இத்துணூண்டு சதி செய்ததற்குண்டான ஆதாரம் எடுத்து போட்டிருக்கீங்களா? இல்லவே இல்லை. கூட்டம் மிதிக்கிறது, கொலை பண்றது, அந்த வரிசையில மூன்றாவதாக போலீஸ் பத்தலை, போலீஸ் கம்மியா இருந்துச்சுங்க. அதிகமா இருந்தா என்ன பண்ணிப்பாங்க, ஒழுங்கா இருந்திருப்போம் அப்படிங்களா? ஏப்பா அந்த போலீஸ் பத்தலைன்னு சொல்றதை போடுங்கப்பா.
என்ன தல, என்ன தல பேசிட்டு இருக்கீங்க? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? ஆ, இவ்வளவு போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு எதுக்கு குடிக்கிறீங்க? எதுக்கு குடிக்கிறீங்க? எதுக்கு குடிக்கிறீங்க? ஆ, எதுக்கு குடிக்கிறீங்க? எதுக்கு குடிக்கிறீங்க? ஆ? ஆ? இல்ல, எதுக்கு குடிக்கிறீங்க? எதுக்கு குடிக்கிறீங்க? ஆ? வேற மாதிரி போலீஸ் வாங்கி கொடுத்தா நாங்களாம் பயப்படுவோமா? என் தலைவர் பாப்பாரு, லைவ் பாப்பாரு.
போலீஸ் அதிகமா போட்டு பாதுகாப்பு ஒழுங்கா கொடுத்து ஒழுங்கா இருங்கயான்னு சொன்னா எதுக்கு எங்க தலைவனோட செல்வாக்கு முடக்கத்துக்காக போலீஸ் அதிகமா போடுறீங்களா? அடங்க மாட்டமே, கடல் போன்றது எங்க தலைவனோட செல்வாக்கு, போலீஸை வச்சு உங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்க வேண்டியது. இதே பாருங்க, பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு ஐயோ போலீஸ் அதிகமா இல்லாம போயிட்டாங்களே, கம்மியா இருக்காங்களே, அதிகமா இருந்தா நாங்க ஒழுங்கா இருந்திருப்போமேன்னு சொல்றதும் கதறதும் இந்த ஜாம்பிஸ் கூட்டம் தான். இந்த ஜாம்பிஸ் கூட்டங்கள் தான் போலீஸ்காரங்களை முன்னிறுத்தி இதே போல சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை காட்டிலும் மரண முட்டு டன்னு கணக்குல கொடுத்து விஜய சேவ் பண்றதுக்காக ஊருக்குள்ள இருக்கிற அந்த கட்சி இருக்கு இல்லைங்களா, ஓட்டு பிச்சைக்காகவும் கூட்டணி பிச்சைக்காகவும், அந்த கூட்டணி வைத்துக் கொள்ளணும்னு அவசியம் கிடையாது.
பின்னாடி நாங்க சொல்றோம் அந்த கட்சியை யார் மூலமா உருவாக்கப்பட்டதுன்ட்டு. இருந்தாலும் சப்பக்கட்டு கட்டுறாங்க இல்லைங்களா, மரணம் முட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா. போலீஸ் நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம். ஏன் போலீஸ் நினைச்சா தடுக்க முடியாதா? தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி தடுத்தா கேட்கிற கூட்டமா இது? கேட்க மாட்டாங்க. யாருங்க சொல்றது? அவங்களே சொன்னாங்களே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி
அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லன்றாங்க சார்.
அப்போதான் as simple as that sir.
அதுதான் சார் பிரச்சனையே.
இது மக்கள் ஒரு தலைவர் மேல அப்படிதான் சார் இருப்பான். நீங்க அவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், என்ன என்ன நடந்துச்சு சொல்லுங்க சார்.
என்ன வேணா இப்போ என்ன வேணா உடைச்சிட்டு போலாமா
எக்ரி குதிச்சது தப்பா? என்ன நடந்துச்சு? யாரோ நாலு பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசுனீங்க.
சார்?
என்ன நடந்துச்சு? யாரோ நாலு பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசுனீங்க.
சார், ஓ, ஓ, சாகுறதா சொல்றீங்களா என்ன?
இல்ல நான் கேட்கறேன், நீங்க சொல்றது அப்படி இருக்கு.
கூட்டம் மிதிப்ப கூட்டத்துல மிதிபடணுமா என்ன?
நீங்க சொல் இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க சார்.
இல்ல, அந்த இடத்துக்கு நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு.
இந்த இடத்துல நடக்கல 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 நடந்தா பேசுவேன்.
இந்த கூட்டத்தை பார்த்தா அவங்க நடந்துருமோன்னு பயமா இருக்கு அடுத்த கூட்டத்துல.
சொன்னார் இல்லைங்களா? கோமேஷ், கோமேஷா காமேஷ், காமேஷ் என்று ஏதோ ஒரு புத்திசாலி அறிவுஜீவி சொன்னார் இல்லைங்களா? செத்தா பாத்துக்கலாம், நடந்தா பாத்துக்கலாம், உயிர் பலி நேர்ந்தா பாத்துக்கலாம்னு சொல்லி. இப்ப பாருங்க, கரூரில் இதை போன்ற துயர் சம்பவம் நடந்து நாற்பத்தோரு உயிர்கள் பறி போச்சு. பறி போனதற்கு பிறகு இதே அறிவுஜீவி காட்டுவாசி என்ன சொன்னார்னு பாருங்க,
நிதியானந்த் சொல்றாரு, எங்க போனாரு சொன்னார்ல. அப்ப காவல்துறையோட வேலை என்ன? என்ன பண்ணோம் காவல்துறை? ஏமா கிளம்புங்க, நிக்காதீங்க, நீங்களாம் போங்க அப்படின்னு ஒரு பத்து பேரை துரத்தி விட்டானா ஆட்டோமேட்டிக்கா கூட கலைஞ்சிருக்குமா? இந்த பிரச்சனை இருக்காதா? நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, நீங்க ஒண்ணுமே பண்ணலையே, நீங்க ஒண்ணுமே பண்ணலையே.
பாத்துக்கோங்க, தடுத்துருவீங்களா நீங்க? தடுத்தா கேட்பாங்களா? உம் அடங்காத கூட்டம் அப்படின்னு சொன்ன இதே வாய் தான் ஏன் அவங்கள தடுக்கலன்னு கேக்குது. அப்ப இந்த இடத்துல இந்த டைம் மிஷின் சம்பந்தப்பட்ட படம்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஹாலிவுட்ல இருந்து கோலிவுட் வரைக்கும் எடுத்த எல்லா படத்துலயும் இதை போன்ற ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்கு அந்த நாள்ல போயிட்டு மாத்தினா எப்படி இருக்கும்ட்டு மாத்தி பார்ப்பாங்க இல்லைங்களா. அதே மாதிரி இப்போ ஒரு வேளை நம்ம கிட்ட டைம் மிஷின் இருக்குன்னு வச்சுப்போமே ஒரு கற்பனைக்காக, இந்த கரூர் சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்காக அந்த நேரத்துக்கு போயிட்டு மாத்திட்டு வேற மாதிரியா பண்ணி போலீஸ் உம் தடுத்து நிறுத்தம், இங்கேயே நிக்கணும், நீ நின்னு இங்கேயே நீ பேசணும், இல்லைன்னா திரும்பி போ அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா உளவுத்துறை என்னாச்சுன்னு கேட்டாங்க இல்லைங்களா, ஃபெயில் ஆயிடுச்சு. உளவுத்துறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் இங்கேயே தான் நின்று பேசணும், இதை தாண்டி போகக்கூடாது, பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு விஜய உள்ள விட மாட்டோம், இங்கேயே நின்று பேசணும்ட்டு. அப்ப என்ன பண்ணிருப்பாங்க? இப்ப சொன்னார் இல்லைங்களா, போலீஸை வச்சு தடுத்தா அடங்கிடுவாங்களா? தடுத்து நிறுத்த முடியுமா? அடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் பாருங்க, ஒருவேளை போலீஸ் வச்சு தடுக்கிற பட்சத்துல வேற மாதிரியா பிரச்சனை போயிருக்கும். எங்க தலைவனோட கூட்டத்தை பார்த்துட்டு செந்தில் பாலாஜி போன் பண்ணி போலீஸை காவல்துறை ஏவல் துறையா மாத்தி உள்ள விட மாட்டாரு விஜய. கூட்டத்தை பார்த்து பயந்துட்டாரு ஸ்டாலின். இப்பவே பாருங்க அவருக்கு ஜுரம் வந்துச்சு, ஐயோ எங்க தலைவனை உள்ள விடு உள்ள விடுன்னு சொல்லி அந்த கூட்டமும் உங்க தொலைவன் கூட்டிட்டு வந்த இந்த ரெண்டு கூட்டமும் ஒன்னா சேர்ந்து வன்முறை வெடிச்சு கலவரமா மாறி இப்போது ஏற்பட்டிருக்கும் உயிர் பலியை காட்டிலும் அப்போது எக்கச்சக்கமா போயிருக்கும். ஒருவேளை நீங்க தான் நின்னாகணும் அப்படின்னு பண்ணியிருந்தா பிரச்சனை வேற மாதிரியா வெடிச்சு வேற மாதிரி உயிர் பலி ஆகியிருந்தால் ஒட்டுமொத்தமா அரசாங்கத்து மேல பழி போட்டிருப்பாங்க. விஜய்க்கு வந்த செல்வாக்கை பார்த்து பயந்து போய் வேணும்னு செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவருடைய மாச தூக்கி நிறுத்தத்துக்காக இதை போல நூத்துக்கணக்கான உயிரை பலி வாங்கிட்டாங்களே, இப்பவே இந்த ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணணும். அவ்வளவு எங்க ஜாம்பிஸ் கூட்டம் பேசுற மாதிரியே அதே ஸ்கிரிப்ட் அவங்க கிட்ட ஜெராக்ஸ் காப்பி கையில வச்சுன்னு பேசுறாங்க இல்லைங்களா, பிஸ்கெட் ஜேபி கட்சியும் அதிமுக கட்சியும் அதே மாதிரி தான் அன்னைக்கு வேற மாதிரியே பேசிருப்பாங்க. ஐயோ என்னய்யா இப்படி உயிர் பலி வாங்கிட்டாரு ஸ்டாலின், இந்த ஆட்சி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரியே கதறிப்பாங்க. சோ உளவுத்துறை ஃபெயில் ஆச்சுன்னு சொன்னது உளவுத்துறை ஃபெயில் ஆகலைங்க. உளவுத்துறையின் தகவலின் அடிப்படையில் பாருங்க, சொன்னதை தற்கூரி தலைவன் கேட்கல, கேட்காம உள்ள புகுந்துட்டாரு. போலீஸ் ஏன் தடுக்கலன்னு கேட்டா போலீஸ் தடுத்தா அடங்காத கூட்டம்னு அதுக்கும் ஆதாரம் அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே சொல்லிட்டாங்க முன்னாடியே, ரெண்டு மாசம் முன்னாடியே போலீஸ் சொன்னா கூட நாங்க கேட்க மாட்டோம். ஒருவேளை மீறி தடுத்திருந்தா இந்த மாதிரி தான் சம்பவம் நடந்திருக்கும்.
அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லைன்றாங்க சார்.
அவ்வளவுதான். As simple as that.
அதுதான் சார் பிரச்சனையே.
Sir, மக்கள் ஒரு தலைவர் மேல அப்படிதான் சார் இருப்பான். நீங்க அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க அவங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
வெறித்தனமாக கூடியிருக்கும் அந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்த முடியாதுன்ட்டு இப்ப இல்லைங்க. ரோஹிணி தியேட்டர் ஓனர் ஒரு ட்ரெய்லருக்கே சொன்னாங்க, ஏங்க அந்த கூட்டத்தை நீங்க தடுக்க முடியாதா? தடுக்கிற நிலைமையில அவங்க இல்லைங்க.
இப்போ நீங்கள் அந்த பிளேஸில் உள்ளதானே இருந்தீங்களே?
ம்
ஸோ உங்கள் கண்ணு முன்னாடியே நடந்ததா எல்லாம்?
நம்ம மைக்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டே தான் இருந்தோம். க்ரௌடு நிறைய பேர், கொஞ்சம் பேர் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அந்த நிலைமையில யாரும் கேட்குற நிலைமையில இல்லை. அந்த நிலைமையில யாரும் கேட்குற நிலைமையில இல்லை.
அப்ப யோசிச்சு பாருங்க, ஸ்கிரீன்ல நிழல் வழியாக பார்க்க தயாராகி இருக்கிற அந்த கூட்டத்தையே தடுக்க முடியாத, அந்த தடுக்கிற நிலைமையில இல்ல, சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்ற இந்த கூட்டம், அந்த நிழலுக்கு சொந்தமான நிஜ ஹீரோ வராருங்க பாக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ற அந்த கூட்டத்தை தடுக்க முடியுமா? அந்த வரிசையில கடைசியா இருக்கிறது அஞ்சு. அந்த அஞ்சுல என்னங்க, இடம் பத்தல. ஐயோ இடம் பத்தலைங்க. அதாவது பாருங்க, மிதிப்பட்டு அடிபட்டு பாதிக்கப்பட்டு உயிர் பிழைத்தவர்கள் சொல்ற ஒரே விஷயம் கூட, ஐயோ அண்ணா இடம் பத்தலடா, சின்னதா போச்சுடா, பெருசா இருந்திருந்தா நாங்க ரொம்ப வசதியா நின்று பார்த்திருப்போம் அப்படின்ட்டு கேவலமான விஷயத்தெல்லாம் கருத்துக்கள்லாம் மீடியால பதிவு பண்ணாங்க அந்த சமயத்துல கூட. ஆனா பாருங்க, இடம் பத்தல இடம் பத்தலன்னு சொல்றாங்க இல்லைங்களா? முதல்ல இடத்தை நீங்க ஏன் வந்தீங்க அங்க? உங்க தலைவன் இருக்கார் இல்லைங்களா, மாசு பெருசுன்னு சொல்லும் போது பெரிய இடம் எங்கேயாவது பார்த்து போக வேண்டியதானே. ஏன் ஏன் வந்தீங்க ஏன் வந்தீங்க? உங்களை வர சொன்னாங்களா? வேணாம்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, வேற இடம் எங்கேயாவது பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு ஏன் வந்தீங்க? சரி வந்தீங்க இல்லைங்களா, இடம் பத்தலன்னு சொல்ற இந்த கூட்டம் இடம் பெருசா இருந்தா மட்டும் என்னத்தை அறுத்து தள்ளுவாங்க? இதோ அறுத்து தள்ளாங்க பாருங்க, பாத்துக்கோங்க. இடம் பத்தலன்னு சொல்ற இதே கூட்டம் தான் அந்த மதுரை மாநாடு நடந்த சமயத்துல எவ்வளவு பெரிய இடம் அது, அவ்வளவு பெரிய இடத்திலேயே ஒழுங்கா நிக்க முடியல, கை கால் நிக்க மாட்டு, வெறி வியாதி அது. எப்படியாவது ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து தள்ளி கொலை பண்ணணும், மிதிக்கணும், அப்பதான் ரத்த வெறி அடங்கும். அந்த கூட்டம் எவ்வளவு பெரிய இடத்துல என்ன மாதிரி கூட்டம் எப்படி வந்து ஊடுறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய இடம் கொடுத்தாலும் இந்த வெறித்தனமான கூட்டம் இதே போலதான் பண்ணுவாங்க. ஏன் அவங்களுக்கு தான் வெறித்தனம்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா, அந்த வெறி அடங்கவே அடங்காது.
உள்ள போகவே முடியல. தியேட்டர்ஸ்ல ஒரு ஒரு நிமிஷம் தான் நிக்க முடியுது, அது மேல முடியல. போட்டு தள்ளு தள்ளு தள்ளுறாங்க. ஆனா உள்ள போனீங்கன்னா சாவடிச்சிருவாங்க போல. பாருங்க, வேத்து பூத்து வரேன்.
நாங்க ஏதோ ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வரோம்னு உள்ள போனோங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் இருந்திருப்பாங்க உள்ள.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி வச்சு ஒரே ஃப்ரேம்ல வச்சு பார்க்கும்போது கிளீனா நமக்கு கிடைக்கக்கூடிய பிக்சர் என்னவென்றால், அந்த இடத்துல சதி நடந்திருக்கு. சதி யார் யாரெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்றாங்களோ அவங்க மூலமாக தான் பாருங்க சதி நடத்தப்பட்டிருக்கு, சதி நடத்தப்பட்டிருக்கு, சதி அரங்கேற்றப்பட்டிருக்கு. எதுக்காகன்னா அரசியலுக்காக, அரசியல் காரணங்களுக்காக. விஜய் என்கின்ற ஒருவரோட கட்சி உருவாகியதே இவர்களின் கைட்லைன்ஸ்ல தான். இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க. இவர்களின் இன்னொரு முகமாகத்தான் பாருங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு. அப்பவே சொன்னாருங்க முதல்வர் அவர்கள், இவங்க தான் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பல, இப்ப பாருங்க உண்மையாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு எல்லாம் நாங்க ஒன்னா ஆயிட்டோம்ப்பா மக்கள் நலனுக்காக அப்படின்னு சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை போன்ற நிலைமையை ஏன் இவங்களே உருவாகி கூடாது அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? நாற்பத்தி ஒரு மரணங்கள் நிகழ்ந்த அந்த சமயத்தில் இருந்தே, அந்த நொடியிலிருந்து வேமா சூசோ இல்லாம நாற்பத்தி ஒரு மரணங்களுக்கு மேல கட்டப்படுகின்ற கூட்டணி வெறி, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு இவங்களே தான் காட்டி கொடுத்துருந்தாங்க. அப்ப இந்த இடத்துல சதி நடந்திருக்குன்னு உறுதியா சொல்றாங்கன்னா சதியை அரங்கேற்றியவர்கள் தான் தெரியும் அந்த இடத்துல சதி நடந்திருக்குன்ட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேட்டு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா சதி ஜாம்பிஸ் வெறித்தனமான கூட்டத்தை குறித்தும், முக்கியமா பாருங்க அந்த கூட்டத்துக்கு சொந்தமான தலைவனை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த காணொலிக்கு நோ எண்டு. ஏன் தெரியுங்களா? இதே அளவுக்கு உண்டான இன்னும் மிக முக்கியமான விஷயம் நாளைக்கு வெளியிடும் அந்த காணொலி சொல்லுவாங்க. அந்த காணொலியில் மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.